Hi, hello friends, welcome to Veni Entertainment channel. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ சென்னை போயிட்டு இப்போ விழுப்புரம், சீர்காழி, சிதம்பரம், நன்னிலம் அது வழியால் வந்து இப்போ நம்ம வந்து திருவாரூர் ஜங்ஷன் வந்துட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருவாரூர் ஜங்ஷன் வந்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா வீட்டுக்கு தான் போக போகிறோம். எங்கே அப்படின்னா பஸ் ஸ்டாண்டு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் திருவாரூர் ஜங்ஷன். இப்போ வந்து நம்ம வந்து நடைமேடையில் வந்து பஸ் ஸ்டாண்ட் வழியால மேலே ஏறணும். பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். ஸ்டெப்ஸ். அல்லாஹ் அக்பர். திருவாரூர் ஜங்ஷன் செமையாக இருக்கு. வெளியில தூங்கிட்டு இருக்காங்க. திருவாரூர் ஜங்ஷன் லிஃப்ட்லாம் வச்சுருக்காங்க. நம்ம லிஃப்டில் தான் போக போகிறோம். தம்பி, நான் வந்துடவா?
அது இதுல இறங்கிடலாமா?
பயணிகளின் தயவான கவனத்திற்கு, வண்டி எண் 0684 வேளாங்கண்ணி ஸ்பெஷல் திருச்சிராப்பள்ளி இருந்து ஈரோடு, நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணி வரை செல்லும் வண்டி இரவு 7 மணி 20 நிமிடங்களுக்கு ஒன்றாவது நடைமேடைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. यात्रियों
நம்ம லிஃப்ட்லேருந்து வந்து இப்போ வழியில் போயிட்டுருக்கோம். பாருங்க, சூப்பராக இருக்கு. இந்த திருவாரூர் ஜங்ஷன் பரபரப்பான ஜங்ஷன். ஒருங்கிணைந்த முன்பதிவு மற்றும் முன்பதிவில்லா பயணச்சீட்டு வழங்குறோம். சூப்பராக இருக்கு. சீட்டெலாம் கொடுத்துட்ருக்காங்க.
வாங்க, இப்போ உங்கள் ஜங்ஷன் சுற்றி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடையெல்லாம் சூப்பராக இருக்குது. பையன் பாத்ரூம் போயிருக்கான். அது வரைக்கும் நம்ம உட்காந்து கட்டையெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. சாவகாசமாக உட்காந்து பேசி. இதுதான் திருவாரூர் ஜங்ஷன். சூப்பராக இருக்குது. முன்னை விட ரொம்ப அருமையான முன்னேற்றங்கள். நல்லா வந்து தூய்மையாக இருக்குது. தூய்மை இந்தியா, தூய்மையை நோக்கி ஒரு அடி முன்னால் அப்படின்லாம் சொல்லி எழுதியிருக்காங்க. அங்கே பாருங்க. தூய்மை இந்தியா, பயணிகள் தகவல் மையம். இப்போ வெளியில் போயிட்டு நம்ம ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்லாம். இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து 8 மணி ஆக போகுது. 8 மணிக்கு இப்போ நம்ம என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா இட்லி, தோசை, வேறு என்ன சாப்பிட்லாம், இடியாப்பம் சாப்பிட்லாம். பையன் என்ன சொல்கிறான்னு தெரில. அங்கே போயிட்டு ஹோட்டல் போயிட்டு இட்லி தோசை சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye bye, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Okay friends, bye, see you. Flag. Welcome to Veni Channel. Thiruvarur பார்க்க.